வணக்கம். நாம இப்போ ஒரு மிகப்பெரிய மாற்றத்தோட விளிம்புல நிக்கிறோம். இது நம்ம சமூகம், பொருளாதாரம், ஏன் ஒரு மனுஷனா நம்மளோட அர்த்தத்தையே மொத்தமா மாத்த போற ஒரு புரட்சி. அந்த புரட்சியை பத்தி தான் நாம இப்போ ஆழமா பார்க்க போறோம்.
வாங்க, இந்த ஒரு கேள்வியோட ஆரம்பிக்கலாம். நீங்க தினமும் செய்யற வேலைங்கிறது ஒரு கட்டாயம் இல்லாம உங்களோட விருப்பமா மாறினா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். உங்க வாழ்க்கை எப்படி மாறும்?
அந்த கற்பனை நிஜமாகிறதுக்கு காரணம் இந்த மூணு விஷயங்களோட சங்கமம்தான். ஒன்னு, ஆர்டிஃபிஷியல் ஜெனரல் இன்டெலிஜென்ஸ், அதாவது AGI. ரெண்டாவது, யூனிவர்சல் பேசிக் இன்கம், அதாவது UBI. இது ரெண்டும் சேர்ந்து ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. உழைப்பே இல்லாத ஒரு உலகத்துல மனுஷனோட நோக்கம் என்னவா இருக்கும்?
சரி, இந்த விவாதத்துக்குள்ள ஆழமா போறதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு முக்கியமான வார்த்தைகளோட அர்த்தத்தை நாம சரியா புரிஞ்சுக்கணும். வாங்க, முதல்ல ஏஜிஐனா என்ன, யூபிஐனா என்னன்னு தெளிவா பாத்திரலாம். நாம இன்னைக்கு யூஸ் பண்ற ஏஐ எல்லாமே குறுகிய ஏஐ தான். அதாவது அது செஸ் விளையாடுறது இல்லனா மெடிக்கல் ஸ்கேன்ஸ் அனலைஸ் பண்றதுன்னு ஒரு குறிப்பிட்ட வேலையை மட்டும்தான் செய்யும். ஆனா AGI அப்படி இல்ல. அது மனுஷன மாதிரியே எந்த ஒரு அறிவு சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் புரிஞ்சுக்கிட்டு கத்துக்கிட்டு தீர்க்கிற திறன் கொண்டது. இது நம்ம வேலைக்கு உதவுற ஒரு கருவி மட்டுமில்ல, நம்மளோட அறிவாற்றல் உழைப்புக்கே ஒரு மாற்றா வர வாய்ப்பு இருக்கு.
அடுத்து UBI. பேர்லயே எல்லாம் இருக்கு. இதுல மூணு முக்கியமான விஷயம் இருக்கு. ஒன்னு, இது உலகளாவியது, அதாவது வேலை, தகுதின்னு எதையும் பார்க்காம எல்லாருக்கும் கொடுக்கப்படும். ரெண்டாவது, அடிப்படை. ஒருத்தரோட அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யற அளவுக்கு பணம் இருக்கும். மூணாவது, வருமானம். எந்தவித நிபந்தனையும் இல்லாம பணமா கொடுக்கப்படும். சுருக்கமா சொன்னா, நம்மளோட உயிர் வாழ்வை வேலை சந்தையோட நிச்சயமற்ற தன்மையிலிருந்து பிரிக்கிறது தான் இதோட நோக்கம். சரி, இப்போ இந்த ரெண்டு விஷயங்களையும் நாம பார்த்துட்டோம். ஆனா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கும் இந்த அடிப்படை வருமானத்துக்கும் என்ன சம்பந்தம்? இந்த இணைப்புல தான் நம்ம எதிர்காலமே அடங்கியிருக்கு. அதைத்தான் நாம இப்ப விளக்கமா பார்க்க போறோம்.
பாருங்க, தொழிற்புரட்சி வந்தப்போ மிஷின்கள் நம்மளோட உடல் உழைப்பை எடுத்துக்குச்சு. ஆனா இனிமே வரப்போற அந்த AGI புரட்சி நம்மளோட அறிவாற்றல் உழைப்ப, அதாவது நம்மளோட சிந்திக்கும் திறனையே ஏந்திரமயமாக்க போகுது. இந்த மாற்றம் எவ்வளோ பெரியதுன்னு இதுல இருந்தே புரிஞ்சுக்கலாம்.
இங்கதான் அசல் பிரச்சனையே ஆரம்பிக்குது. AGI சில வேலைகளை மாத்தி அமைக்கிறது மட்டும் இல்லாம மனித உழைப்பையே தேவையில்லாத ஒன்னா, காலாவதியான ஒன்னா ஆக்கிடலாம். யோசிச்சு பாருங்க, எல்லா வேலையும் ஒரு மனுஷனை விட சீப்பா, திறமையா, இருபத்தி நாலு மணி நேரமும் ஓய்வே இல்லாம AGI செஞ்சா மனுஷ உழைப்போட பொருளாதார மதிப்பு கிட்டத்தட்ட ஜீரோ ஆயிடும் இல்லையா? இது நம்மளோட மொத்த பொருளாதார அமைப்பையே உடைச்சிரும். இது ஒரு பெரிய முரண்பாட்டுக்கு வழிவகுக்கும். ஒரு பக்கம் ஏஜிஐனால உலகம் நம்ப முடியாத அளவுக்கு செல்வ செழிப்பா இருக்கும், எல்லா பொருட்களும் ஏராளமா இருக்கும். ஆனா இன்னொரு பக்கம் அந்த பொருட்களை வாங்குறதுக்கு மக்கள் யார்கிட்டயும் வருமானம் இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு வேலை இருக்காது. இதுதான் அந்த மிகப்பெரிய பொருளாதார முரண்பாடு.
இந்த மிகப்பெரிய பொருளாதார முரண்பாட்டுக்கு ஒரு தீர்வாதான் யூபிஐயை முன்வைக்கிறாங்க. ஆனா இது உண்மையிலேயே ஒரு அருமருந்தா இல்ல ஒரு பேராபத்தா? இந்த விவாதம் இப்ப ரொம்ப தீவிரமா போயிட்டு இருக்கு.
யூபிஐக்கு ஆதரவா பேசுறவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது வறுமையை மொத்தமா ஒழிச்சிரும், மக்கள் கையில பணம் இருக்கிறதால பொருளாதாரம் நிலையா இருக்கும், அவங்களோட உடல் நலம், கல்வி எல்லாம் மேம்படும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு அடிப்படை வருமானம்ங்கிற பாதுகாப்பு இருக்கிறதால மக்கள் தைரியமா தொழில் தொடங்குறது மாதிரியான ரிஸ்க் எடுப்பாங்கன்னு சொல்றாங்க.
ஆனா இதுக்கு எதிரான வாதங்களும் ரொம்ப வலுவா இருக்கு. இதை செயல்படுத்துறதுக்கு பல ட்ரில்லியன் டாலர்கள் செலவாகும், இதனால பயங்கரமா பணவீக்கம் ஏற்படலாம், அப்புறம் மக்கள் வேலை செய்யறதை நிறுத்திடலான்னு விமர்சகர்கள் எச்சரிக்கிறாங்க. உண்மையிலே தேவை இருக்கிறவங்களுக்கு மட்டும் உதவி செய்யாம எல்லாருக்கும் பணம் கொடுக்கறது ஒரு திறமை இல்லாத வழின்னு அவங்க சொல்றாங்க.
சரி, இந்த UBI விவாதத்துல எல்லாரும் கேக்குற முக்கியமான கேள்வி இதுதான். இதுக்கு பணம் எங்கிருந்து வரும்? யோசிச்சு பாருங்க, பெரும்பாலான மக்கள் வேலை செய்யாத உலகத்துல வருமான வரி மூலமா பணம் திரட்ட முடியாது. அதனால புதுசா யோசிக்க வேண்டியிருக்கு. AGI உருவாக்குற உற்பத்தி மேல வரி போடுறது, அதாவது ரோபோ வரி போடுறது, AGI கம்பெனிகள்ல அரசாங்கமே பங்குகளை வச்சுக்கிறது, இல்லனா நிலம், கார்பன் உமிழ்வு மேல வரி போடுறதுன்னு பல யோசனைகள் இப்போ விவாதிக்கப்படுது.
சரி, இந்த பொருளாதாரம், பணம் எல்லாத்தையும் தாண்டி இன்னும் ஆழமான தத்துவார்த்த கேள்விகள் இருக்கு. நம்மளோட அடையாளம், சுயமரியாதை, வாழ்க்கையோட நோக்கம்னு எல்லாமே நம்ம வேலையோட பின்னி பிணைஞ்சிருக்கு. அப்படி இருக்கும்போது வேலையே இல்லாத ஒரு உலகத்துல நம்ம அடையாளத்துக்கு என்ன ஆகும்?
எந்த போராட்டமோ கஷ்டமோ இல்லாத எல்லா தேவைகளும் பூர்த்தி செய்யப்பட்ட ஒரு உலகத்துல நாம நம்ம வாழ்க்கையோட அர்த்தத்தையும் லட்சியத்தையும் இழந்துடுவோமா? ஒருவேளை இந்த முழு விவாதத்தோட மிக முக்கியமான கேள்வி இதுவாகத்தான் இருக்கும்.
நம்ம முன்னாடி ரெண்டு விதமான எதிர்காலம் இருக்கு. ஒன்னு, செழிப்பான எதிர்காலம். வேலை சுமையிலிருந்து விடுபட்ட நாம கலை, இசை, உறவுகள், அறிவியல் ஆராய்ச்சின்னு புது புது விஷயங்கள்ல செழித்து வளரலாம். இன்னொரு பக்கம் தளர்ச்சியான எதிர்காலம். வேலையோட பிடிமானம் இல்லாததால நிறைய பேர் சோம்பல், சமூக தனிமை, லட்சியமின்மைக்குள்ள மூழ்கிடலாம். நாம எதை தேர்ந்தெடுக்க போறோம்?
முடிவு என்னன்னா, எதிர்காலங்கிறது ஏற்கனவே எழுதப்பட்ட விதி இல்ல, அது நாம உருவாக்க வேண்டிய ஒரு தேர்வு.
அந்த நல்ல எதிர்காலத்தை அடையணும்னா நாம மூணு பெரிய சவால்களை ஜெயிக்கணும். முதல்ல கட்டுப்பாட்டு பிரச்சனை. AGI நம்ம மனித விழுமியங்களோட ஒத்து போறத எப்படி உறுதி செய்யறது? ரெண்டாவது செல்வ பிரச்சனை. வரலாறு காணாத ஏற்றத்தாழ்வு உருவாகாம எப்படி தடுக்கிறது? மூணாவது மாற்றத்துக்கான பிரச்சனை. கோடிக்கணக்கான வேலைகள் இல்லாம போகும்போது வர்ற சமூக குழப்பத்தை எப்படி சமாளிக்கிறது?
பாருங்க, ஏஜிஐங்கிற அலை வந்துகிட்டே இருக்கு. அதை நம்மளால தடுக்க முடியாது. ஆனா அந்த அலை உருவாக்க போற உலகம் எப்படி இருக்கணுங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. கடைசியா இந்த ஒரு வாக்கியம் எல்லாத்தையும் அழகா சுருக்கி சொல்லுது. AGI புரட்சிங்கிறது ஒரு டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட சவால் மட்டும் இல்ல, அது நாம யாரு, நம்ம வாழ்க்கையோட நோக்கம் என்னங்கிற ஒரு தத்துவார்த்த சவால்.
இறுதியா உங்களை யோசிக்க வைக்கிற இந்த ஒரு கேள்வியோட நான் முடிச்சுக்கிறேன். வேலை செய்யறது தான் வாழ்க்கை இல்லைன்னா அப்புறம் மனுஷங்களான நம்மளோட நோக்கம் தான் என்ன?